வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ ராகவேந்திரா ஹோட்டல் ஆப்போசிட்டில் மாமூல்பேட்டை சந்து போவோம். நேராக போனீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட்டை நல்லா திரும்பினோம்னா இங்கே பாருங்கள், இந்த தக்காளி விற்கிற மாதுளம்பழம் விற்கிற அந்த சந்தில் போனோம்னா இந்த தலையில் மூட்டை தூக்கிட்டு வர்றாரு பாருங்கள், ஸ்ரீ மங்கள் ட்ரேடிங். அந்த சந்தில் போனோம்னா இந்த மகாதேவ் ஃபேஷன்ட்டு வரும். இந்த சைடு சுதர்சன் சில்கிலேருந்தும் ரொம்ப பக்கம். இது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஹோல்சேல் அண்டு மேனுஃபேக்சரிங் ஷாப்பு. உண்மையாகவே உங்களுக்கு தேவையான குர்த்திஸை வந்து நீங்கள் டெலிவரி போட்டுக்கலாம். இது ஒன்லி ஒன் ஹோல்சேல் ஷாப்பு. மினிமம் வந்து 5000 5000 ரூபாயிலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது போல் வீடியோக்கள் வரதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இது நமக்கு தேவையான பொருட்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கங்க. உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள்.
Mahadev Fashion, Chickpet, Mamulpet, 1st Cross, SV Line, Bangalore.
Okay okay sir. நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது sir?
Tops, leggings, dupatta, dhoti, Patiala எல்லா ஐட்டம் இருக்கு sir.
Okay okay, நம்ம பார்க்கலாங்களா?
Yes sir.
Okay.
Starting price வரும் 98 rupees.
ஓ, 98 ரூபா.
எஸ். பிரிண்ட் வேணும், பிரிண்ட் இருக்கு வேறு வேறு.
ஓகே ஓகே,
சைஸ் வேணும், சைஸ் தான் இருக்கு. XL, double XL ரெண்டு சைஸ்.
ரெண்டுமே இருக்குது.
Yes sir.
XL double XL ரெண்டு சைஸும் இருக்குது. பாருங்கள், 98 ரூபா. கலர்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுல்ல? Different different colour.
120 Colour print வரும்.
Okay okay.
120,
ஓ, 120 ரூபா இந்த ரேஞ்சில் வருது.
145.
145 ரூபா.
எஸ். அது சைஸ் வேணும், பிரிண்ட் வேணும், எல்லாம் கிடைக்கும் வேறு வேறு.
ஓகே.
150,
150, 150 ரூபா.
190.
190 ரூபா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அதெல்லாம் ஸ்டோன் அதெல்லாம்.
நேக் டிசைன் வரும், stone work, hand work.
Okay okay, hand ஒர்க்கில் வருது.
Yes. அதனால பிரிண்ட் வேணும், பிரிண்ட் இருக்கு வேறு வேறு. சைஸ் வேணும், சைடு தான் இருக்கு.
ஓகே, 195 ரூபா.
எஸ்.
ஓகே, அடுத்த கலெக்ஷன் Popcorn cloth.
இது பாருங்க, பாப்கார்ன் கிளாத் வரும். Yes. Cloth full guarantee, 210 rupees.
Okay, 210 ரூபா.
Yes.
Okay okay, பாருங்கள், பாப்கார்னு ஃபுல் கேரண்டி துணி, ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. 210 ரூபா தாங்க.
இது வரும், இது ஒரு combo size M, L, XL, double XL நாலு சைஸ் வரும், ஒரே colour, digital print.
Okay, digital print. Okay okay, ML XL double XL.
Yes, colour print full guarantee வரும்.
Okay
இந்த பிரிண்ட் வேணும், நிறையா பிரிண்ட் இருக்குது இதில் நிறைய வேறு.
okay okay, இந்த சைஸில்.
இந்த மாதிரி இது வேணும், பிரிண்ட் வேணும், நிறையா பிரிண்ட் இருக்குது, எல்லாமே வேறு வேறு வரும்.
Okay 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 okay.
இந்த மாதிரி இப்போது ஜாஸ்தி trending item tissue cloth.
Tissue cloth.
Yes. இதில் சைஸ் வேணும், சைஸ் தான் இருக்குது. M, L, XL, double XL.
Okay, இது எவ்வளோ பிரதர்?
இது 255.
255 ரூபா.
எஸ். துணி ஃபுல் கேரண்டி வரும், வித் லைனிங்.
ஓகே, பாருங்கள், சூப்பராக இருக்குது. வித் லைனிங்கோட 255 ரூபா.
பிரிண்ட் எல்லாம் வேணும், வேறு வேறு இருக்குது. நெக் டிசைன் வேணும், நெக் டிசைன் தான் இருக்குது.
Okay okay ஓகே
எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்க, ஃபுல் 44 லென்த் வரும், 280 rupees.
ஓகே, 280 rupees, 280 ரூபா பாருங்கள்.
S. சைஸ் தான் வேணும், சைஸ் தான் இருக்குது, எல்லா சைஸு.
Okay okay, எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
எல்லாமே. இந்த மாதிரி பாருங்க. 345, full grand item வரும்.
345 ரூபாய் கிராண்ட் ஐட்டம். இங்கே பாருங்கள், ஹேண்ட் ஒர்க்கு இல்லை brother? Hand work ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு வித் லைனிங்கோட வருது.
Hand work full with lining தான் எல்லாம் இருக்கு பாருங்க.
345 ரூபாங்களா? ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்லாம்.
இந்த மாதிரி பாருங்க. ஃபுல் லாங் வரும்.
அடுத்து ஓ லாங்கு.
எஸ், 44 length, 330 உள்ளதா.
ஓகே. ஓ 330, 330 ரூபா.
ஃபுல் சிக்கன் கறி இருக்கு.
ஓகே.
இந்த துணியெல்லாம் ஃபுல் கேரண்டி.
துணிலாம் பாருங்கள், அவ்வளோ தரமாக இருக்குது, கேரண்டியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சாயெல்லாம் போகாது. அம்பர்லா உள்ளது.
130 rupees starting.
ஓ 130 பாருங்கள், 130 ரூபா அம்பர்லா உள்ளது.
நிறைய பிரிண்ட் இன்னும் வேணும், நிறையா இருக்கு.
ஓ இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது இதில்.
இந்த இருக்கு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் இருக்குது பாருங்கள். 130,
இந்த மாதிரி பாருங்க.
130 ரூபா பிரதர், 130 ரூபா மக்களே.
270 அம்ப்ரெல்லா, லாங் அம்ப்ரெல்லா வரும்.
ஓ அம்பர்லா லாங்கில் அம்பர்லாவில் பாருங்கள், 270 ரூபா.
இதில் சைஸ் எல்லாம் வேணும், சைஸ் எல்லாம் தான் இருக்கு.
ஓகே ஓகே, எல்லா சைஸ்லையுமே இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரும் இருக்குது, அப்படி தானே? ஓகே,
இலாஸ்டிக் மாதிரி வரும். 290 ருபீஸ்.
290 ரூபா.
எஸ்,
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதில் கலர் வேணும், பிரிண்ட் வேணும், டிசைன் எல்லாம் இருக்கு.
ஆ ஓகே,
சைஸ் எல்லாமே வேணும். இந்த மாதிரி பாருங்க. 288.
288 பாருங்கள், 288 ரூபா.
எஸ்,
சூப்பராக இருக்குது.
எல்லாமே ನಿಮಗೆ சைஸ் கிடைக்கும்.
கிளாத்லாம் சூப்பராக இருக்கும்ல brother?
Yes sir, rayon cloth வரும்.
Rayon cloth. Okay okay. அடுத்தது
இது பாருங்க. 315 அம்ப்ரெல்லா,
ஓ 315 அம்பர்லாவில் சூப்பராக இருக்குது பாருங்க.
ஃபுல் நெக் டிசைன் இருக்கு,
ஓகே.
Thread work.
ஓ த்ரெட் ஒர்க்கு, நூலில் செஞ்ச த்ரெட் ஒர்க்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
எஸ் சார்,
இங்கே பாருங்கள், த்ரெட் ஒர்க்கு பயங்கர ஃபேன்சியாக இருக்குது. அடுத்தது கலெக்ஷன் பிரதர்.
இந்த மாதிரி பாருங்க. Umbrella long 350.
ஓ லாங் அம்பர்லாவில் லாங்கு 350, 350 ரூபா.
Yes sir, colour print full guarantee வரும்.
ஓகே பாருங்கள், 350 ரூபா. பிரிண்டெலாம் வந்து கேரண்டியாக வருது பாருங்கள்.
இந்த மாதிரி பாருங்க.
ஓ சூப்பராக இருக்குது பிரதர்.
360.
360, 360 ரூபா பாருங்கள்.
Yes sir,
லாங்கில் சூப்பராக இருக்குது.
long வரும். இந்த மாதிரி பாருங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் ஐட்டம் இது நைரா கட்டு.
நைரா கட்டு.
எஸ்,
ஓகே, இது எவ்வளோ பிரதர்?
இது 375.
375 ரூபா பாருங்கள்.
சைஸ் எல்லாம் வேணும், சைஸ் எல்லாம் இருக்கு.
எல்லாம் ஓ எம்எல்ஏ.
M, L, XL, double XL. ಇದರಲ್ಲಿ வேறு பிரிண்ட் இந்த மாதிரி பாருங்க.
ஓகே ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
எல்லாம் ನಿಮಗೆ கிடைக்கும்.
எல்லாம் அதே சைஸ் தான்.
ஃபுல் நெக் டிசைன், கலர் வேணும் கலர், பிரிண்ட் வேணும் பிரிண்ட் எல்லாம் வேறு வேறு இருக்கு.
ஓகே, அடுத்த கலெக்ஷனு
இந்த மாதிரி வேறு. 380,
380, 380 ரூபா பாருங்கள்.
Full long umbrella.
Full long umbrella பாருங்கள், எல்லாமே த்ரெட் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது கலெக்ஷன் பிரதர், digital print.
இந்த மாதிரி பாருங்க. Digital print, Combo size வரும் M, L, XL, double XL.
ஓ எம்எல்எக்ஸ் டபுள் எக்ஸ்எல்லோட இருக்குது
இதில் பிரிண்ட் எல்லாம் வேணும், வேறு வேறு இருக்குது ಇದರಲ್ಲಿ.
பாருங்கள், 380 ரூபா. நெக்ஸ்ட்டு
இந்த மாதிரி பாருங்க.
380.
380 ரூபா பிரதர்.
ஃபுல் லாங் அம்ப்ரெல்லா வரும்.
லாங் அம்பர்லா உள்ளது பாருங்கள். டிசைன்ஸ்லாம் பூ பூ போட்ட டிசைன்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே த்ரெட்டு ஒர்க்கு தான். இங்கே பாருங்கள், 380 ரூபா. அடுத்தது பிரதர்?
390.
390.
எஸ்.
390 ரூபா.
Full long umbrella.
பாருங்கள், ஃபுல் லாங் அம்பர்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரதர். எல்லாமே ஃபுல் த்ரெட் ஒர்க்கு, டிசைன்ஸு வெவ்வேறு டிசைன்ஸ் இருக்குல்ல. கலெக்ஷனு
435.
435, 435 ரூபா.
காம்போ சைஸ் வரும் M L XL double XL.
இது என்ன கலெக்ஷன் பிரதர்?
இது foil print.
File print.
Foil print.
Okay okay okay. 435 ரூபா.
பிரிண்ட் எல்லாம் வேணும், வேறு வேறு இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி பாருங்க.
ஓ, வேறு பிரிண்ட் பாருங்கள்.
பாருங்க, இது dupatta
காட்டன்ல with dupatta.
O,
Cotton with dupatta print வரும். ஜெய்ப்பூரி ஐட்டம்.
துப்பட்டாவோட வருது. இது அதே ரேட்டுங்களா?
இது வேறு ரேட் வரும் சார்.
ஆ, 525, 525 ரூபா.
525. இந்த மாதிரி கிராண்ட் ஐட்டம் வேணும் பாருங்க. அம்ப்ரெல்லால வெஸ்டர்னில்.
ஓ, வெஸ்டர்னில். இது எவ்வளோ பிரதர்?
570.
570, 570 ரூபா தான்.
எஸ்.
ஆனால் கிராண்டாக இருக்குது பாருங்கள். லுக்கு ரிச் லுக்காக இருக்குது. ஓகே okay.
இது பாருங்க சார், 3 Piece set.
3 piece set.
இது காட்டன் ஐட்டம் வரும்.
காட்டனில் வருது.
Quality full guarantee, colour print எல்லாம் ஃபுல் கேரண்டி வரும்.
ஓகே.
398.
398.
ಇದರಲ್ಲಿ வேறு பிரிண்ட் வேணும், பிரிண்ட் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி பாருங்க.
பாருங்கள், 398 ரூபா தான் 3 piece set.
இந்த மாதிரி பாருங்க, எல்லாமே டிசைன் கிடைக்கும். வேறு வேறு size வேணும், சைஸ் தான் இருக்குது.
Okay
M L XL double XL எல்லாமே.
okay okay.
இந்த மாதிரி துணி எல்லாம் ஃபுல் கேரண்டி வரும்.
M L X double XL இருக்குது பாருங்கள்.
காட்டன் ஐட்டம் வரும்.
ஓகே ஓகே. 398 ரூபா தான்.
இந்த மாதிரி பாருங்க.
ஓ, 425, 425 ரூபா.
425. 3 பீஸ் எல்லா சைஸ் கிடைக்கும். M L XL double XL.
Okay, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்க, 435.
435, 435 ரூபா.
எஸ். டாப் பேண்ட் துப்பட்டா மூணு தான்.
ஓகே, டாப்பு துப்பட்டாவோட இருக்குது பாருங்கள். 435 ரூபா.
இது வரும் டிஜிட்டல் பிரிண்ட்.
டிஜிட்டல் பிரிண்டில் 3 செட் பீட் அப்படி தானே?
எஸ்.
3 செட் 475, 475 பாருங்கள்.
475. இது இப்போ ட்ரெண்டிங்கில் ஐட்டம் இருக்கு. டிஷ்யூல.
டிஷ்யூ இது 3 set piece top and dupatta பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Tissue cloth. S.
இது எவ்வளோ பிரதர்?
480. இதில் வேறு வேறு பிரிண்ட் வேணும், பிரிண்ட் தான் இருக்கு.
480, 450 ரூபா. அடுத்தது?
இது பாருங்க, இந்த
ஓ, சூப்பர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது 3 பீஸ் செட்டு.
மாதிரி கிராண்ட் ஐட்டம் வேணும், பார்ட்டி வேர் டைப் அதுதான் இருக்குது. இது பாருங்க, இது ஒரு 745.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸு? 740.
745.
ஓ, 745 ரூபா.
துணி எல்லாம் ஃபுல் கேரண்டி வரும். எஸ்.
Okay okay.
4 size வரும்.
ஓகே, 4 சைஸ் வரும் பாருங்கள்.
இந்த மாதிரி பாருங்க, சேம் அதில் வேறு பேட்டர்ன்.
ஓகே,
பாருங்க,
சூப்பர். அதே ரேட்டுங்களா?
அதே ரேட்டு.
745, 745 ரூபா. பாருங்கள், துப்பட்டா அண்டு டாப்போடு வருது.
துப்பட்டா பேண்ட் எல்லாமே வரும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி வேணும் அம்ப்ரெல்லா 3 பீஸ் செட்டு.
ஓ, அம்பர்லாவிலையும் 3 பீஸ் செட் இருக்குது.
எஸ்,
இதெல்லாம் எவ்வளோ வருது?
இது ஒரு 545.
545ங்களா?
எஸ்,
ஓகே, 545 ரூபா. பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது.
உங்களுக்கு பிரிண்ட் வேணும், பிரிண்ட் இருக்கு. வேறு வேறு சைஸ் வேணும், சைஸ் தான் இருக்கு.
ஓ, வேறு வேறு பிரிண்ட்டு அண்டு சைஸ் இருக்குது பாருங்கள்.
எஸ், 545.
ஓ, 545 ரூபா.
பெரிய சைஸ் தான் இருக்கு.
பெரிய சைஸு டபுள் எக்ஸ்எல்லா?
3XL, 4XL, 5XL.
ஓ, இது 3XL 4XL உள்ளது. இது எவ்வளோ?
இது ஒரு 315.
315, 315 ரூபா.
எஸ், மாதிரி பாருங்க.
ஓகே ஓகே. 3 பீஸ் செட்லேயே பாருங்கள், சூப்பராக இருக்குது. 3XL இந்த 5XL இந்த ரேஞ்சுக்கு 315, 365 ரூபா.
365. எல்லா சைஸ் கிடைக்கும். 3XL, 4XL, 5XL.
பாருங்கள், மணி வச்சு ஸ்டோன் வச்சு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஹேண்ட் ஒர்க்கு சூப்பராக இருக்குது.
இது பாருங்க, ஃபாயில் பிரிண்ட் வரும்.
ஓ, ஆயில் பிரிண்டோடு வருது பாருங்கள்.
425.
425, 465 ரூபா. ஆயில் பிரிண்டுங்க, 465 ரூபா. 3 piece set.
இது பாருங்க, இந்த மாதிரி சைடு கட்டில் வேணும், பெரிய சைஸ் இதாக இருக்கு.
ஓ, சைட் கட்டும் இருக்குது. பாருங்கள், சைட் கட்டு எவ்வளோ பிரதர்?
இது ஒரு 245.
245 ரூபா. ஓகே ஓகே, 245 ரூபா.
இது பாருங்க, இது ஒரு ஃபீடிங் டாப்.
இது
இது ஒரு 245.
இது இன்னும் 245 ரூபா. Okay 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 ஓகே.
இந்த மாதிரி கம்மியில் வேணும். இது ஒரு 220 பிளேன் வரும் ஃபீடிங் டாப்.
220, 220 ரூபா. Okay okay.
இது இந்த மாதிரி பட்டியாலா வேணும், பட்டியாலா இருக்கே.
ஆ, லெகின்ஸ்லாம் எவ்வளோ?
லெகின்ஸ் வேணும், லெகின்ஸ் இருக்கு. 75 இந்த ஸ்டார்டிங் இருக்கு.
ஓ, 75 ரூபா.
75 இந்த 150 தக்க இருக்கு.
150 ரூபாயிலேருந்து
இந்த மாதிரி பிளாசோ வேணும், 125.
125, 125 ரூபா. 75, 125 ரூபாய் இப்படின்ட்டு பல்வேறு வெரைட்டியில் இருக்குது. என்ன மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.